ஆ, சொல்லுங்க.
Mic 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 வாங்கி.
Mic வாங்கிக்கோ, மைக் வாங்கிக்கோ, மைக் வாங்கிக்கோ.
உன்னோட அனுபவங்களை சொல்லு. அப்பா, இதை எடுத்துக்கப்பா,
வீடியோ.
முக்கியமான ஆள்பா.
வீடியோ வீடியோ ஆன் பண்ணுப்பா.
ஆ?
KRT கேரியர் அகாடமியின் நான்காம் ஆண்டு துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள அனைவருக்கும், நாளைய அரசு பணியாளராக மாறவிருக்கும் சக தோழர்களான மாணவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எழுதிட்டு அதுக்கடுத்து குரூப் டூ எழுதினேன். எழுதி முடிச்சுட்டு ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வரல. அதுக்கடுத்து மெயின்ஸ் என்ன படி எங்கே படிக்கலாம் என்னன்றது ஒரு ஐடியாவுமே இல்லை. அப்போ தான் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு தகவல் தெரிய வந்தது. இந்த மாதிரி சென்னையில் ஜாபர் கான்பேட்டில் வந்து ஒரு அகாடமி வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்க, ஒரு பைசா கூட அமௌண்ட் கிடையாது, நீங்கள் படித்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல் கேள்விப்பட்டு தான் நான் வந்து இங்கே வந்தேன். வந்த உடனே கீழே வீரபாண்டியிலேருந்து வந்தேன் சார்.
எங்கிருந்து வந்த மாவட்டம் எது?
ஆ விழுப்புரம் மா நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் நியர்பை வீரபாண்டியிலேருந்து வந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா தகவல் வந்தது, அதை கேள்விப்பட்டு நான் வந்தேன். வந்து அகாடமி பார்த்தேன். பார்த்து வந்து சார்கிட்ட பேசினா அவர் வந்து சொன்னார், நீங்கள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், நீங்கள் படிக்கணும் என்ன இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கான என்ன வசதி வேணுமோ எல்லாத்தையும் நாங்களே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம், உங்களோட தேவை எல்லாத்தையுமே நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். எங்களுக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, நீங்கள் உங்களுடைய இலக்கை அடைஞ்சால் மட்டும் போதும், அதுக்கான முழு ஒத்துழைப்பு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது லாஸ்ட் வரைக்கும் செஞ்சு காமிச்சார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஆகஸ்ட், ஆமாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஆகஸ்ட்டில் வந்து நாங்கள் வந்தோம். ஃபஸ்ட்டு வந்தப்போ வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருந்துச்சு. படிக்க தேவை ஒரு சில அகாடமியில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து கிளாஸஸ் ஃப்ரீயாக இருக்கும், டெஸ்ட் பேட்ச் வந்து கொஞ்சம் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து எதுக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் மொத்தமாக ஒட்டு மொத்தமாகவும் தனித்தனியாக வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு சிறப்பு கவனம் எடுத்து வந்து இந்த இயக்குனர் உயர் திரு செல்வராஜ் ஐயா வந்து பண்ணிட்டு இருப்பார். எல்லா ஒரு ஒரு டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே வந்து தனித்தனியாக கூட பேசுவார். எவ்வளோ மார்க் வாங்குறீங்க, என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது எல்லாத்தையுமே கேட்டு வந்து அவர் பண்ணுவார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த அகாடமியோட கதவுகள் திறந்தே தான் இருக்கும். மாணவர்களுக்கு எந்த கோரிக்கை என்ன வேணுமானாலும் ஐயா கேட்க தயாராக இருப்பார். கண்டிப்பாக நிறைய பண்ணி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் வரப்போ ஒரு நாலஞ்சு மாதம் வந்து இங்கே கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு, டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருந்துச்சு, எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்தாங்க. படிக்க தேவையான புக்ஸ் அண்டு ஃப்ரீ கிளாஸஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மா லஞ்சு, ஃப்ரீ லஞ்ச் மார்னிங் பிரேக் டைமில் டீ, ஈவினிங் பிரேக் டைமில் டீ, இந்த மாதிரி எல்லாமே சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டில் வந்து எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு மாதம் இருந்த அளவில் என்ன ஆச்சுன்னா, எங்களுக்கு வந்து ட்ராவல் டைம் வந்து ரொம்ப அதிகமாக ஆகுது. ஸோ இங்கேயே தங்கி படிக்க ஏதாச்சும் ஒரு வழி பண்ண முடியுமான்னு கேட்டோம். அதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னா, நீங்கள் ரொம்ப ட்ராவல் அதிகமாக இருந்தால் நீங்கள் இந்த அகாடமிலே தங்கி படிங்க, ஒரு ரெண்டு மாதம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா செலவும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் ரெண்டு மாதம் வந்து எல்லா எல்லா செலவும் அவர் ஃப்ரீயாக எங்களுக்கு பண்ணார். இந்த இங்கே இதே அகாடமியில் ப தங்கி தான் நாங்கள் படித்தோம். வேற யாருமே வந்து அதை பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அவ்வளோ இன்ட்ராக்ட் வச்சுக்க மாட்டாங்க. அதுவும் வந்து ஒரு இயக்குனர், ஒரு அகாடமியோட இயக்குனர்னா வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் உயர்திரு ஐயா வந்து அப்படி கிடையாது. டைரெக்டாக வந்து ஸ்டூடெண்ட்ஸாக ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணுவார். ஸ்டூடெண்ட்ஸ் அப்ரோச் பண்ணி உங்களுக்கு என்ன நீட் இருக்குது அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறது என்னோட மொதல் ஒர்க்குன்ட்டு இன்னைய வரைக்கும் அதை பண்ணிட்டு இருக்காரு.
என்ன ஒண்ணு? என்ன வீடியோ பண்ண?
இப்போ நான் வந்து பார்த்தேன்னா group two twenty twenty two group two எழுதினேன், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எழுதினேன். அது அன்ஃபார்ச்சுனேட்லி கிளியர் ஆகலை. அதுக்கடுத்து படித்து இப்போ குரூப் ஃபோர் கிளியர் பண்ணியிருக்கேன். குரூப் ஃபோரில் வந்து typist in public health department, அது இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் டூவும் டூ டூ ஏ ரெண்டுமே வந்து எழுதியிருக்கேன். அதுக்கு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன் this group two. இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம், நம்ம ஒரு சில பேர் புதுசாக வந்திருப்பீங்க, இங்கே அகாடமி வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்களே, இங்கே வந்து கிளாஸஸ் நல்லா இருக்குமா, என்ன கோச்சிங்ஸ் எப்படி இருக்கும், டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. இங்கே வந்து கிளாஸஸ் வந்து எப்பயுமே வந்து ஒரு சிறந்த ஆசிரியர்கள் கொண்டு தான் நடத்தப்படுது. அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் கொண்டு வகுப்பு எடுக்கிறாங்க. டெஸ்ட் பேட்சஸும் அப்படிதான். டெஸ்ட் டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸும் வந்து தரம் வாய்ந்த கொஷின்ஸ் தான் இருக்கும். அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நான் வந்து மெயின்ஸ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், குரூப் ஃபோர் டெஸ்ட்டாக இருக்கட்டும், அதிலே வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சு. அதிகபட்சமாக அவங்க எடுத்த கொஷின் வந்து நிறைய வந்து ரிப்பீட் ஆயிருந்தது. அது வந்து.